Sarinigar பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆத்மாவின் குரல் எனும் இப்பகுதியில் உங்களுடன் உரையாட நான் வருகிறேன். இதுவரை பேசாத விஷயங்களை, பார்க்காத மனிதர்களை, சொல்லப்படாத பக்கங்களை பகிர்ந்து கொள்வதே இதன் ஆதார நோக்கம். வரலாற்றில் நடந்த, நடந்து கொண்டிருக்கிற, நடக்கப் போகிற எந்த ஒரு நிகழ்வையும் பேசப்போகிற தளம் இது. மொத்தத்தில் அடித்தட்டு மக்கள் நோக்கு, மூன்றாம் உலகப் பார்வை, அதுதான் இந்த ஆத்மாவின் குரல். அதன் முதல் பதிவுதான் எம் எஸ் எஸ் பாண்டியன் எழுதிய த இமேஜ் ட்ராப். ஊடகங்களால் கட்டியெழுப்பப்பட்ட எம்ஜிஆர் என்னும் போலி பிம்பத்தை கட்டுடைக்கும் ஓர் ஆய்வு புத்தகம். அதை குறித்துத்தான் இதில் பேசப்போகிறோம். தமிழகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமாக எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா எடப்பாடி அரசால் கொண்டாடப்பட்டது என்பது நாம் அறிந்த விஷயம். இதன் மூலம் அதிமுக தனக்கு ஓட்டு கிடைத்து கொண்டிருப்பதற்கு அடிப்படை காரணமாக விளங்கும் எம்ஜிஆர் பிம்பத்தின் புனித நினைவுகளை மீண்டும் சாமானிய மக்கள் மத்தியில் பதிய வைப்பதன் மூலம் தங்கள் அரசுக்கான ஆதரவை வலுப்படுத்திக் கொள்ள முயன்று வருகின்றது. எம்ஜிஆர் இறந்து முப்பது ஆண்டுகள் முடிவடைந்துள்ள நிலையில் எம்ஜிஆரின் சமகால தலைமுறையைச் சேர்ந்தவர்களும் இப்போதுள்ள தலைமுறையைச் சேர்ந்தவர்களும் எம்ஜிஆரை பாரிவள்ளல் போன்ற தர்ம சிந்தனை உள்ளவர், ஏழைகளின் வறுமையை துடைப்பதற்கென்றே தன் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டவர் என்று இன்றும் கருதி கொண்டிருக்கின்றார்கள். எம்ஜிஆரை பற்றி மக்கள் மத்தியில் ஆணித்தரமாக உருவாக்கி பராமரிக்கப்படும் இத்தகைய பிம்பம் உண்மையில் அவருக்கு பொருத்தமானதுதானா? அதில் ஏதாவது குறைந்தபட்ச நியாயமாவது உள்ளதா என்பதை நம்மில் பலர் இன்னும் ஆய்வுக்கு உட்படுத்துவதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆய்வை த இமேஜ் ட்ராப் என்ற புத்தகத்தின் மூலம் மறைந்த தோழர் எம் எஸ் எஸ் பாண்டியன் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். திரை எம்ஜிஆருக்கும் நிஜ எம்ஜிஆருக்கும் அரசியல் எம்ஜிஆருக்கும் உள்ள இடைவெளியை புரிந்து கொள்ள ஆங்கிலத்தில் எழுதிய மிகச்சிறந்த நூல் இது என்று சொன்னால் மிகையில்லை. பல்கலைக்கழக பேராசிரியர் மற்றும் திராவிட இயக்க வரலாற்று ஆசிரியரான எம் எஸ் எஸ் பாண்டியன் ஒரு தமிழர் என்பது இப்புத்தகத்தின் கூடுதல் சிறப்பு. இந்த புத்தகம் வெளிவந்து ஏறக்குறைய இருபத்தி நாலு ஆண்டுகள் கழித்தே தமிழில் பூக்கோ சரவணன் என்பவரால் மொழிபெயர்க்கப்பட்டு வெளிவந்துள்ளது. இந்த நூலின் முக்கியத்துவமே இந்த நூலின் கருத்துக்கள் இந்த காலத்துக்கும் பொருந்துவதாக இருப்பதுதான். இந்த நூல் எம்ஜிஆரின் திரை வாழ்க்கையையும் அதன் வழியே அவர் கட்டமைத்த பிம்பத்தையும் பற்றிய ஆய்வாக இருந்தாலும், இதே ஆய்வை நாம் இன்று ரஜினிக்கும் கமலுக்கும் விஜய்க்கும் இன்னும் அரசியலில் கால் ஊன்ற சினிமாவை ஒரு ஆயுதமாக பயன்படுத்த நினைக்கும் அனைவரை பற்றியும் தெளிவாக உணர்ந்து கொள்ள மிகவும் உதவியாக இருக்கும். எம்ஜிஆர் திரையில் எப்படி தனக்கான பிம்பத்தை திட்டமிட்டு மிக தெளிவாக கட்டமைத்தார், அவர் கட்டமைத்த பிம்பத்தை எப்படி தமிழக மக்கள் மனதளவில் ஏற்றுக்கொண்டு எம்ஜிஆரை தங்களில் ஒருவராக, தங்களை மீட்க வந்த மீட்பராக கருதினார்கள் என்பதை சமூகத்தின் சிந்தனையில் ஏற்கனவே படிந்திருக்கும் மரபு கூறுகளிலிருந்து தோண்டி எடுப்பதில் தான் பாண்டியனின் ஆய்வு தனித்து நிற்கின்றது.
நிச்சயம் இது ஓர் அசாத்தியமான உழைப்பை செலுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு ஆய்வு நூல். இந்த நூலை நீங்கள் வாசித்து முடித்த பிறகு ஒட்டுமொத்த திரை பிம்பங்களை பற்றியும் மறுபரிசீலனை செய்ய நேரும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இருக்க முடியாது. எம்ஜிஆரை பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கொள்ள அடிப்படை காரணமாக இருந்தது தமிழ்நாட்டில் ஏற்கனவே நிலவி வந்த வீர மரபு கதைகளை கொண்டாடும் பழக்கம். ஏற்கனவே தமிழகத்தின் பல்வேறு வட்டாரங்களில் சின்னத்தம்பி, சின்னநாடன், மதுரை வீரன், முத்துப்பட்டன், காத்தவராயன் போன்றவர்களை பற்றிய வீரமரபு கதைப்பாடல்கள் கொண்டாடப்பட்டு வந்தது. ஆனால் அதன் தீவிர ஜாதி எதிர்ப்பு வடிவம் காரணமாக ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமான கதைப்பாடலாக அவை மாறவில்லை. அந்த வீரமரபு கதைப்பாடல்களின் இருந்த தீவிர தன்மையை நீக்கி நீர்த்து போகச் செய்து அதனை தனது சாகச படங்களில் எம்ஜிஆர் பயன்படுத்தினார். அப்படிப்பட்ட படங்களில் தங்களின் மனதை பறிகொடுத்த சாமானிய மக்கள் அவரை தங்களின் வீரநாயகனாக ஏற்றுக்கொண்டதாக ஆசிரியர் ஆதாரங்களுடன் இந்நூலில் நிறுவுகின்றார். எம்ஜிஆரின் திரைப்படங்களில் வரும் நிலப்பிரபுத்துவ எதிர்ப்பு, முதலாளிய எதிர்ப்பு, பெண்களை தெய்வங்களாக போற்றுவது போன்றவை எந்த அளவிற்கு சமூகத்தில் ஏற்கனவே நிலவும் ஆதிக்க சக்திகளையும் ஆணாதிக்க வெறியையும் நிலை நிறுத்தின என மிக விரிவான தரவுகளுடன் நிரூபிக்கின்றார். தொழிலாளி திரைப்படத்தில் ஒரே கையெழுத்தில் தன்னுடைய தொழிலாளர்களை வேலையை விட்டு அனுப்பும் தன்னுடைய பேருந்து முதலாளிக்கு எதிராக தொழிலாளர்கள் முழக்கங்கள் எழுப்பும்போது எம்ஜிஆர் பொறுமையாக அவர்களிடம் முதலாளி ஒழிக என்று கோஷம் போடாதீர்கள், அவரை சீர்திருத்த பாருங்கள் என்கிறார். தன்னுடைய திரைப்படங்களில் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கருத்தியலை ஆணித்தரமாக வலியுறுத்தும் எம்ஜிஆர் நிஜ வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்தார் என்பதை பாண்டியன் சுட்டிக்காட்டுகின்றார். எம்ஜிஆர் ஜானகியை திருமணம் செய்து கொள்ளும்போது ஜானகியின் கணவர் உயிரோடு இருந்தார் என்பதையும் எம்ஜிஆரின் இரண்டாவது மனைவி சதானந்தவதியும் உயிருடன் தான் இருந்தார் என்பதையும் பதிவு செய்கின்றார். அது மட்டுமல்லாமல் எம்ஜிஆர் தன்னுடைய திரைப்படங்களில் எந்த விதவை பெண்களையும் ஆண்களால் ஏமாற்றப்பட்ட பெண்களையும் எப்போதுமே திருமணம் செய்து கொண்டதாக காட்சி வைத்ததே கிடையாது. எம்ஜிஆரின் பெரும்பாலான திரைப்படங்களில் அடங்காத பெண்களை அடக்கி அவர்கள் தன்னை காதலிக்கும்படி செய்து கணவனுக்கு அடங்கிய மனைவியாக எப்படி நடந்து கொள்வது என்ற ஆணாதிக்க கருத்தியலையே அவர்களுக்கு வற்புறுத்தியதை பல்வேறு காட்சிகளிலிருந்தும் பாடல்களிலிருந்தும் எடுத்து காட்டுகின்றார். விவசாயிகளின் தோழனாக பல படங்களில் நடித்த எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தவுடன் வாகை குளத்தில் விவசாயிகளை சுட்டு கொண்டதையும், மீனவனின் நண்பனாக படகோட்டியில் நடித்த எம்ஜிஆர் அப்பாவி மீனவர்களை சுட்டு வீழ்த்தியதையும், வட ஆற்காடு, தர்மபுரி மாவட்டங்களில் கொடுமையான நிலச்சுவாந்தார்களை எதிர்த்து போராடிய மார்க்சிய லெனினிய அமைப்பைச் சேர்ந்த அப்பாவி இளைஞர்கள் இருபத்தி ரெண்டு பேரை துடிக்க துடிக்க என்கவுண்டர் செய்ததையும், ஒரு வருடத்திற்கும் மேலே முதல் தகவல் அறிக்கையே தராமல் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மக்களை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்ததையும் குறிப்பிட்டு எம்ஜிஆரின் பாசிச குணத்தை பாண்டியன் படம் பிடித்து காட்டுகின்றார். இது மட்டுமல்லாமல் எம்ஜிஆர் எப்படி தன்னுடைய வயதான தோற்றத்தையும் வழுக்கை தலையையும் மறைக்க மிக மோசமான அடாவடித்தனத்தில் ஈடுபட்டார் என்பதையும் குறிப்பிடுகின்றார். கோயம்புத்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு மாணவர் தலைவர் அவருக்கு மாலையிட முயன்றபோது அது அவரின் தொப்பியை சற்றே சாய்த்துவிட்டது. எம்ஜிஆர் தன்னுடைய ஆத்திரத்தை மறைக்க முடியாமல் பொதுமக்களின் முன்னால் அந்த இளைஞரை மீண்டும் மீண்டும் கன்னத்தில் அறைந்தார்.
கர்நாடகாவின் கொல்லூர் மூகாம்பிகை ஆலயத்தை விட்டு தொப்பி கண்ணாடி இல்லாமல் சட்டை அணியாமல் வெளியே வந்த எம்ஜிஆரை ஒரு புகைப்படக்காரர் அப்படியே புகைப்படம் எடுத்தார். எம்ஜிஆரின் பாதுகாவலர்கள் அவரை இழுத்து கேமராவிலிருந்து நெகட்டிவை எடுத்து அதை வெயிலில் காட்டி நாசப்படுத்தினார்கள். எம்ஜிஆர் எப்பொழுதும் அணிந்திருக்கும் விக், விலங்கு முடிகளால் ஆன தொப்பி போன்றவை அவரின் முதுமையை மறைக்க உதவின. அவரின் கண்களை சுற்றி விழுந்த சுருக்கத்தை அவர் அணிந்திருக்கும் கருப்பு கண்ணாடி மறைத்தது. மக்கள் முன் எப்பொழுதும் அதிக ஒப்பனை அணிந்தவராகவே எப்போதும் அவர் தோன்றினார். இதை அப்படியே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கும் நாம் பொருத்தி பார்க்கலாம். ஜெயலலிதாவின் வயது முதுமையால் சுருங்கி போன முகத்தையும் நரைத்து போன தலையையும் அவர் உயிருடன் இருந்தபோதும் யாரும் பார்த்ததில்லை, அவர் இறந்த பின்னரும் யாரும் பார்த்ததில்லை. அந்த அளவிற்கு தன்னுடைய பிம்பத்தை கடைசி வரை காப்பாற்றியவர் ஜெயலலிதா. தங்களின் வயது முதுமையால் ஏற்பட்ட இயல்பான தோற்றத்தை கூட பொதுமக்கள் பார்த்து தங்களை குறைத்து மதிப்பிடவிடக்கூடாது என்று நினைத்த இவர்களைத்தான் பொதுமக்கள் தங்களின் இதய தெய்வமாக கருதினார்கள், கருதி கொண்டு இருக்கின்றார்கள் என்பது மிகவும் வருத்தத்திற்கு உரியது. எம்ஜிஆரின் ஆட்சி காலத்தை தமிழகத்தின் ஏழை எளிய மக்களின் பொற்காலமாக சித்தரிக்கும் மோசடிகள் இன்று அளவிலும் நடைபெற்று வருவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. திரைப்படங்களில் மது அருந்துவதை ஒழுக்கக்கேடாக கருதிய எம்ஜிஆரின் ஆட்சியில் தான் மது ஆறாக தமிழ்நாட்டில் ஓடியது. மாநிலத்தின் மொத்த கலால் வரியில் மதுவின் மூலம் மட்டும் பதிமூணு புள்ளி ஒன்பது சதவீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து காலகட்டத்தில் கிடைத்துள்ளது. இந்த கலால் வரியில் எண்பது சதவீதம் நகர்ப்புற கிராமப்புற ஏழைகள் பரவலாக பயன்படுத்தும் நாட்டுச் சரக்குகளான பட்டை சாராயம் மற்றும் கள் மூலமே கிடைத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டில் நூற்றி பத்து கோடியாக இருந்த வருமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தைந்து காலகட்டத்தில் இருநூத்தி ரெண்டு கோடியாக உயர்ந்துள்ளது. அது மட்டும் அல்லாமல் விவசாயத்துறை, தொழில்துறை என்று எதுவுமே வளர்ச்சியடையவில்லை. வேளாண் துறைக்கு ஒதுக்கப்பட்ட மானியம் கூட பணக்கார விவசாயிகள், பம்பு செட்டு உரிமையாளர்களை மட்டுமே சென்று சேர்ந்தது. அவர்களும் கூட அதிமுகவை சேர்ந்தவர்களாகவே இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு எண்பத்தைந்து இடைப்பட்ட காலத்தில் அடிமை தொழிலாளர்களின் மறுவாழ்வுக்கு மத்திய அரசு இருபத்தாறு புள்ளி எழுபது லட்சம் ஒதுக்கிய நிதியில் பதினேழு புள்ளி நாலு லட்சம் நிதியை செலவு செய்யாமலும் மூணு புள்ளி அறுபத்தெட்டு லட்சம் நிதியை தேவையில்லை என்றும் திருப்பிச் செலுத்தி தான் திரைப்படத்தில் மட்டுமே அடிமைகளை மீட்டெடுக்கும் மீட்பாளன் என்பதை எம்ஜிஆர் நிரூபித்தார். இப்படிப்பட்ட எம்ஜிஆரை தான் இன்னும் சாமானிய மக்கள் தங்களின் தலைவராக கொண்டாடி வருகின்றனர். எம்ஜிஆர் தன்னை சுற்றி திட்டமிட்டு கட்டமைத்த பிம்பம் அவர் இருந்தபோதும் அவருக்கு ஓட்டுகள் பெற்றுத்தர பயன்பட்டது. அவர் இறந்த பின்பும் அவர் உருவாக்கிய கட்சிக்கு ஓட்டுகளை பெற்றுத்தந்து கொண்டு இருக்கின்றது. ஆளும் வர்க்கம் பாட்டாளி மக்களின் எதிர்ப்பிலிருந்து பெரு முதலாளிகளை காப்பாற்றவும் தங்களை ஆபத் பாந்தவனாக காட்டிக்கொள்ளவும் செய்யும் சில சில்லறை சலுகையை தான் எம்ஜிஆரும் செய்தார். சத்துணவு திட்ட விரிவாக்கம் போன்றவை அப்படிப்பட்டதுதான். ஆனால் அதை புரிந்து கொள்ளும் திராணியற்ற அரசியல் அறிவற்ற மக்கள் எம்ஜிஆர் திரையில் செய்தது போலவே தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஏழைகளுக்கு தந்து ஏழைகளுக்காகவே வாழும் தர்ம பிரபுவாக அவரை எண்ணினர். மக்களின் இந்த அறியாமை தான் அவருக்கு கோயில் கட்ட வைத்தது, அவரை கடவுளை போன்று வணங்கவும் வைத்தது.
ஒரு நடிகராக, அரசியல்வாதியாக மட்டுமல்ல, கிட்டத்தட்ட நாட்டுப்புற தெய்வமாகவே எம்ஜிஆர் இங்கு திகழ்ந்தார். அவருக்காக பலர் அலகு குத்தி கொண்டார்கள், தீக்குளித்து இறந்தார்கள். அவருடைய கட் அவுட் கட்டப்பட்ட தேரின் இரும்பு கொக்கிகளை ஒருவர் தன் முதுகு சதையில் மாட்டிக்கொண்டு ஒன்பது கிலோமீட்டர் வரை இழுத்துச் சென்றார். சபரிமலை யாத்திரைக்கு போவதைப் போல் கடும் விரதம் இருந்து பலர் ராமாவரம் தோட்டத்தில் எம்ஜிஆருக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருந்த சிறிய கோவிலுக்கு யாத்திரை மேற்கொண்டனர். எம்ஜிஆரிடம் அதிசய மாந்திரீக சக்திகள் இருப்பதாக நம்பியவர்கள் ஏராளம். ஐயா, நான் நிஜமாகவே அவரை சாட்டையால் அடிக்கவில்லை, அடிப்பதாக பாவனை தான் செய்தேன் என்று பலமுறை நம்பியார் விளக்கமளித்த போதும் ரசிகர்கள் அதை ஏற்கவே இல்லை. தன் காதலியின் அருகில் இருக்கும்போது கூட ஏழைகளைப் பற்றியே எங்கள் தலைவர் சிந்தித்துக் கொண்டிருப்பார் தெரியுமா என்று ஒரு ரசிகர் சொன்னார். எப்படி சொல்கிறீர்கள் என்று அவரிடம் கேட்கப்பட்ட போது ஒரு திரைப்படத்தின் பெயரை குறிப்பிட்டு அதில் அப்படித்தான் காட்டியிருக்கிறார்கள் பாருங்கள் என்று பதிலளித்திருக்கிறார். எது நிஜம் எது நிழல் என்று பிரிக்க முடியாதபடிக்கு எம்ஜிஆரின் பிம்பம் இங்கு வலுவாக கட்டமைக்கப்பட்டிருந்தது. இத்தனைக்கும் அவரது கட்சியிலும் அதிகார வர்க்கத்திலும் ஊழல் மிகுந்தவர்கள் பலர் இருந்தனர். இருந்தும் அவற்றை எம்ஜிஆரின் ஊழலாக மக்கள் பார்க்கவில்லை. அவர்களெல்லாம் ஊழல் செய்திருந்தாலும் நான் அப்படி இல்லை என்று எம்ஜிஆர் சொன்னபோது அதை மக்கள் அப்படியே நம்பினார்கள். அவர் ஆட்சி கால ஊழல்களும் தவறுகளும் கூட எம்ஜிஆர் என்னும் தனிப்பட்ட புனித பிம்பத்தை கலைத்து விடவில்லை என்பதுதான் விசித்திரம். அதனால் தான் எம்ஜிஆருக்கு எதிராக திமுக எழுப்பிய குற்றச்சாட்டுகள் எவையும் மக்களிடம் இறுதி வரை எடுபடவே இல்லை. பெரும் திரளான தீவிர பக்தர்களை எம்ஜிஆர் பெற்றிருந்தாலும் அவரின் போதாமைகளை உணர்ந்திருந்தவர்களும் இருந்தனர். அதற்கு ஒரு உதாரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி துக்ளக் இதழில் பதிவாகியுள்ள கை ரிக்ஷா ஓட்டும் அதிமுக அனுதாபியிடம் கேட்ட கேள்விக்கு, நான் ஆட்சிக்கு வந்தால் சாராய கடைகளையே திறக்க மாட்டேன் என்று அறிவித்துவிட்டு ஆட்சியை பிடித்ததும் எம்ஜிஆரால் தன் வாக்குறுதியை காப்பாற்ற முடியவில்லையே என்பதற்கு அவர் சங்கடப்பட்டாலும் எம்ஜிஆரை விட்டு கொடுக்க முடியாமல் சொன்ன பதில், பொய் சொன்னாதான் காரியம் நடக்கும், அதனால் தான் அவர் அப்படி சொன்னார் என்றார். எம்ஜிஆர் என்பது ஊதி பெரிதாக்கப்பட்ட கவர்ச்சிகரமான பிம்பம் மட்டுமே என்பது தெரிந்திருந்தும் ஏன் பலர் அவருடைய தீவிரமான ரசிகர்களாக இறுதி வரை இருக்கிறார்கள்? ஏன் அவருடைய பிழையான அரசியலையும் ஆதரிக்கிறார்கள்? ஏன் அவருடைய தவறுகளுக்கு கூட முட்டுக் கொடுக்கிறார்கள் என்ற கேள்விகளுக்கு நியாயம் இல்லாமலும் வாழ்ந்துவிட முடியும், நம்பிக்கை இல்லாமல் மக்களால் ஒருபோதும் வாழ்ந்துவிட முடியாது எனும் வரலாற்றாசிரியர் எரிக் ஹாப்பாமின் வாசகங்களை பொருத்தமாக பயன்படுத்தி விடையளிக்கிறார் எம் எஸ் எஸ் பாண்டியன். எம்ஜிஆரின் வெற்றிக்கதை என்பது தமிழக மக்களின் தோல்விக்கதை என்பதை தவிர வேறில்லை என்பதை இந்த நூலின் நான்காவது ஏழில் மார்க்சிய சிந்தனையாளர் அந்தோனியோ கிராம்சியின் கோட்பாடுகளை அறிமுகப்படுத்தி எம் எஸ் எஸ் பாண்டியன் விவாதிக்கிறார். எம்ஜிஆர் மட்டுமல்ல, அவரை போல பல பிம்பங்களை சினிமாவிலும் அரசியலிலும் உருவாக்கிவிட்டு சிக்கி திணறிக் கொண்டிருக்கும் இன்றைய தமிழக மக்களுக்கு இந்நூல் ஒரு சுத்தியலாக பயன்படும் என்றால் மிகையாகாது. உழைக்கும் மக்களின் கண்களை கட்டிவிட்டு அதில் ஆட்சி நடத்தும் நடத்த துடிக்கும் பிம்பங்களை உடைக்காமல் புதிய அடித்தளத்தையோ லட்சியவாத கட்டுமானங்களையோ எழுப்ப முடியாது. சினிமாவிலும் சரி, நிஜ வாழ்விலும் சரி, இரண்டிலுமே எவ்வித புரட்சியையும் ஏன் அதற்கான முயற்சிகளை கூட செய்யாத எம்ஜிஆரை புரட்சி தலைவர் என பட்டம் கொடுத்து மெச்சியதுதான் நம் சமூகத்தின் தோல்வி.
இதனை திட்டமிட்டு கச்சிதமாக செய்ததுதான் எம்ஜிஆரின் வெற்றி. எம்ஜிஆரின் தலைப்பாகையில் இருந்து தவ வாழ்வு வரை எதுவுமே அவரின் கட்டுப்பாட்டை மீறி நடந்ததில்லை. எம்ஜிஆரின் சாகச கதைகளை மக்களிடம் கொண்டு சேர்த்த மலிவு விலை சுயசரிதைகள், எளிய மக்கள் வாழ ஆசைப்பட்ட கனவுலகை தாங்கி வந்த அவரின் திரைப்படங்கள், எம்ஜிஆரை மக்கள் நாயகனாக்கிய சினிமா பாடல்கள் போன்ற அனைத்துமே எதேச்சையாக நடந்தவை அல்ல என்பதனை புத்தகத்தின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் உறுதிப்படுத்துகிறார் பாண்டியன். தன்னுடைய பிம்பம் சிதையாமல் இருக்க எம்ஜிஆர் ரத்தத்தின் ரத்தங்களே என்று கட்டியமைத்த பிம்பம்தான் அது. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் என வள்ளலாக காட்டிக்கொண்டது. அரசின் சத்துணவு திட்டத்தை தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து செலவு செய்வது போல உருவகப்படுத்தியது. நிர்வாகத்தின் சீர்கேடுகள் அனைத்துக்கும் அதிகாரிகள், அமைச்சர்கள் மற்றும் நீதிமன்றங்களை குற்றம் சாட்டியது. தன் தொப்பியின் மீது கை வைத்த தொண்டரை அறைந்தது என அவர் வாழ்க்கையில் நடந்த அளப்பறைகள் ஏராளம். எம்ஜிஆர் திமுகவில் இருந்தபோது இந்த நல்லவர் பிம்பத்தை கட்டமைக்க திமுக தலைவர்களே உதவினார்கள். பின்பு அவர் தனிக்கட்சி தொடங்கியதும் அதனை நடிகர் கட்சி என்றார்கள். அவர் நடிக்கிறார் என்றார்கள். அவரின் சாகசங்கள் அனைத்தும் நாடகங்கள் என்றார்கள். ஆனால் இந்த முயற்சிகள் எதுவுமே அவர்களுக்கு பலனளிக்கவில்லை. அந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் மாசற்ற மாணிக்கமாக எம்ஜிஆர் நடித்திருக்கிறார். மாசற்ற புனிதனாகவே வாழ்ந்து மறைந்த எம்ஜிஆரின் பிம்பத்தை இப்படி சுக்கு நூறாக உடைப்பது என்பது வரலாற்றுக்கு நாம் செய்யும் நியாயம் மட்டுமல்ல, வரலாற்றை இனி படிப்பவர்களுக்கு நாம் செய்யும் உதவியும் கூட. இதய தெய்வம், புரட்சித் தலைவர், பொன்மனச்செம்மல், மக்கள் திலகம், டாக்டர் என்றெல்லாம் மக்களால் கொண்டாடப்படும் எம் ஜி ராமச்சந்திரன் இதற்கெல்லாம் தகுதியுடையவர் தானா? இல்லை என்று ஆணித்தரமாக கூறுகிறது பிம்பச்சிறை எனும் இந்த நூல். நீங்கள் நல்லவராக இருக்கலாம், ஆனால் அதைவிட முக்கியம் நீங்கள் நல்லவர் என்ற பிம்பத்தை உருவாக்குவது. நீங்கள் உயர்ந்த இடங்களுக்கு செல்லும்போது உங்களை விடவும் உங்கள் பிம்பமே முன்னால் வந்து நிற்கும். இதை நாம் சொல்லவில்லை, எம்ஜிஆரே சொன்னது. எம்ஜிஆர்கள் உருவாகும் போது அதை பற்றி முன்கூட்டி எச்சரிக்கும் அமைப்பு இல்லாத சமூகங்களில் எம்ஜிஆர் உருவாவதும் இயல்பான ஒன்றுதான். எம்ஜிஆர் என்னும் இந்த கவர்ச்சியான படிமம் ஒரே இரவில் உருவாக்கப்படவில்லை. அந்த கட்டுமானப்படி ஆண்டாண்டு காலமாக நடந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தை பற்றிய ஆய்வுதான் நமக்கு உண்மையில் முக்கியமானது.
தலைமை வழிபாடு எப்படி ஆளுமை அரசியலை உருவாக்குகிறது? ஆளுமை அரசியல் எப்படி கவர்ச்சி அரசியலை உருவாக்குகிறது? கவர்ச்சி அரசியல் எப்படி வழிபாட்டு அரசியலை உருவாக்குகிறது? வழிபாட்டு அரசியல் எப்படி அடிமை அரசியலை உருவாக்குகிறது என்பதை தொடர்ந்து பார்க்கத்தான் போகிறோம். தமிழர்கள் வரலாற்றிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு வேற்று மனிதர்களாக எப்படி திட்டமிட்டே மடைமாற்றப்படுகிறார்கள் என்பதை சரிநிகர் எந்த நிலையிலும் பதிவு செய்யும். பிம்பத்தால் சிறை வைக்கப்பட்ட தமிழ்த்திரை மேலும் விலகும். ஆத்மாவின் குரல் மீண்டும் ஒலிக்கும். நன்றி, வணக்கம்.